வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து இந்த டிசைன் வந்து ஸ்லீவோட சென்டருக்கு, ப்ளவுஸ்க்கு பேக் நெக்கில் வந்து சென்டர்லேயும் இல்லை கழுத்தை சுற்றியும் இது வைக்கலாம். அது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சாரீ கிளாத்லேயும் சதுரமான பீஸும் ப்ளவுஸ் கிளாத்லேயும் சதுரமான பீஸ் எடுத்துக்கணும். ஒன்று வந்து சதுரமான பீஸ் வந்து 4 இன்ச் இருந்துச்சுன்னா ஒன்று வந்து 3 இன்ச்சு தான் இருக்கணும். அது மாதிரி சின்ன சைஸ் ஒன்று பெரிய சைஸ் ஒன்று எடுத்துகிட்டு அதை வந்து 3 டைம் முக்கோணமாக மடக்கி அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி சென்டரில் வந்து ஒரு கட்டு கொடுத்துக்குங்க. கட்டு கொடுத்துட்டு ரெண்டையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் கிளாத்தில் வந்து நம்ம சாரீ கலரோட கிளாத்லேயே வந்து நூல் எடுத்துக்கணும். நூல் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம காம்புக்கு பதிலாக அந்த தையலை தான் நம்ம போட போகிறோம். போட்டுட்டு அங்கங்கே இந்த பூவை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பட்டன் ஃபீட்ஸ் வச்சு தைச்சிங்கனாலும் இன்னும் பார்க்க லுக்காக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.